கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஏசப்பா, எங்கள் தெய்வீக தந்தையே, இரவு எழும்போது நன்றி உணர்வும் பயபக்தியும் நிறைந்த இதயத்துடன் நாங்கள் உமக்கு முன்பாக வருகிறோம். இந்த அமைதியான தருணத்தில் நாங்கள் உங்களுடைய வழிகாட்டுதலை நாடுகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய பாரங்களை உமது பாதத்தில் வைக்கிறோம். எங்களுக்கு அமைதியையும் சமாதானத்தையும் தருவீராக. உம்முடைய ஒளி எங்கள் மீது பிரகாசிக்கட்டும். முன்னோக்கி செல்லும் பாதையை ஒளிரச் செய்யும். நிச்சயமற்ற காலங்களில் எங்களுக்கு ஆறுதலளிக்கும் உங்கள் அன்பு எங்களை சூழ்ந்திருக்கட்டும். ஏசப்பா, எங்கள் குறைகளை மன்னித்து உமது வழிகளில் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். உமது சித்தத்தின்படி நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ எங்களுடைய விசுவாசத்தை பலப்படுத்தி உமது ஆவியால் எங்களை நிரப்பும். இரவு முழுவதும் எங்களை பாதுகாத்து கொள்ளும். உம்முடைய தூதர்கள் எங்களை துன்பத்திலிருந்து காத்து நிற்கட்டும். எங்களுடைய நித்திரையை இன்பமாக மாற்றித்தாரும். நீர் எப்போதும் அருகில் இருப்பதை அறிந்து எங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம். ஆவியானவரே, உமது நிலையான பிரசன்னத்திற்காகவும் அசைக்க முடியாத உம்முடைய அன்பிற்காகவும் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.